ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
கண்டேன். அந்த அளவிற்கு நீ மன உளைச்சல் என் பிள்ளைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா உனக்கு ஆறுதலாக வருவாள், கோபத்தில் வந்துவிட்டாளே என்று சொல்லித்தானே என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு எங்கு ஆறுதல் கிடைக்கும் என்று தேடி இந்த தெய்வத்தை நாடி வந்தால் தெய்வம் நம்மீது கோபப்படுகின்றது என்று என் குழந்தை யோசிக்கின்றாய் அல்லவா? எந்த ஒரு விஷயத்தையுமே சற்றென்று முழுமையாக கேட்காமல் நீயாக ஒரு முடிவினை எடுத்து விடாதே. அம்மாவினுடைய கோபம் உன் மீதானதா அல்லது வேறு யார் மீதானதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் உன் மீது கோபப்படுவதற்கான காரணம் ஏதேனும் இருக்கின்றதா என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நீ ஏதேனும் தவறை செய்து விட்டாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். என் தங்கமே, உன் பக்கம் தவறில்லாத பொழுது அம்மா உன் மீது கோபப்படுவதில் எந்த ஒரு நியாயமுமே இல்லை. கோபம் எல்லாம் யார் மீது என்று உனக்கு சொல்கின்றேன். இவர்களின் மீது நான் கோபம் கொண்டு உன் இல்லத்தில் வந்து அமர்ந்ததற்கு காரணத்தையும் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து செல்லும் பொழுதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம் என்று தெரியாமல் வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியாக காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் முகத்தில் விழிக்க வேண்டி இருக்கின்றதே என்று என் பிள்ளை மிகுந்த மனவேதனையோடு நிற்கின்றாய். எப்போது இந்த கஷ்டங்கள் தீரும், எப்போது நாம் இதிலிருந்து தளர்ந்து செல்வோம் என்று என் குழந்தை நீ தினம்தோறும் மனபாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களின் மீதுதான் உன் அம்மாவிற்கு கோபம். அதனை உன்னிடத்தில் இருந்து நான் அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடுதான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன். பொதுவாக உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இந்த அம்மா இன்று உள்ளே அமர்ந்து சற்று பொறுமையாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற முடிவில்தான் வந்திருக்கின்றேன். உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதனை நான் நல்லபடியாக உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவாகத்தான் கொடுக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆசைகள் அத்தனையுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீயோ நினைத்ததை எல்லாம் சாதிக்கப் போகின்றோம் என்கின்ற உச்சபட்ச மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது இவர்கள் எங்கிருந்துதான் வருகின்றார்கள் என்று தெரியவில்லை. உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். இங்கே நமக்கு இந்த சந்தோஷம் இல்லையே, இவர்களுக்கு மட்டும் இந்த சந்தோஷம் கிடைக்கின்றதே என்று சொல்லி இவர்களை எப்படி காயப்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையில் நுழைந்த இந்த மனிதர்கள் இப்போதும் உனக்காக வேண்டும் என்றே ஒவ்வொரு கஷ்டங்களையும் தந்து கொண்டு இருக்கின்றார்கள். எங்கே அடித்தால் உனக்கு வலிக்கும் என்று தெரிந்து அதையே வார்த்தையாக உன்னிடத்தில் பிரயோகிக்கின்றார்கள். எந்த வார்த்தையை அவர்கள் ஆயுதம் என நினைத்து உன்னை பார்த்து எய்தார்களோ அதையே உனக்கு கோடாயமாக நீ பயன்படுத்தப் போகின்றாய். அம்மா நான் உனக்கு அதற்கு துணையாக நிற்கப் போகின்றேன். இவர்கள் சாதித்து விடலாம் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் உன் அம்மா நான் தரைமட்டமாக்க வந்திருக்கின்றேன். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அவர்கள் நினைத்ததை நடத்திவிட முடியுமா? நான் இருக்கும் பொழுது அதுவெல்லாம் நடந்துவிடுமா? அம்மாவினுடைய கோபம் எந்த உச்சத்தை தொடும் என்று தெரிந்திருந்தால் இவர்கள் இது போன்ற செயலை செய்ய நிச்சயமாக பயந்திருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு பயமில்லாமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் செய்வது நியாயம் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களிடத்திலிருந்து பார்த்தால் அது நியாயம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் மனசாட்சி என்ற ஒன்றிடம் அவர்கள் கேள்வி கேட்டால் அது அவர்களுக்கு எதிராக நிற்கும் என்று தெரியாமல்தான் இது போன்று செய்து விட்டார்கள். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். அப்படி செய்தால் போதுமா? நான் மட்டும் ஒரு விஷயத்தை செய்ய துணிந்துவிட்டால் போதுமா? என் குழந்தையே, நீயும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் மிகுதியான அன்பை கொடுக்கின்ற ஒரு உறவு என்று இருந்தது. அந்த உறவிடத்திலிருந்து உன்னை பிரிக்க நடந்த சூழ்ச்சிகள் எல்லாம் ஏறக்குறைய வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது அவர்கள் எங்கோ நீ எங்கோ இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் மனதில் அதிகமாக சுமந்த அன்பல்லவா, அது எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதிலிருந்து உன்னால் ஒரு பொழுதும் மீண்டு வர முடிவதே இல்லை. ஒரு நாளும் உன்னால் நினைக்காமல் இருக்க முடிவதும் இல்லை. ஆனாலும் இந்த உறவுகள் உன்னை நினைக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கின்றது. இத்தனை சந்தேகத்திற்கு நடுவிலும் அம்மா உனக்கு